வணக்கம். G3 செய்திகளோடு இணைந்திருப்பது கார்த்திகை ஜோதி. தஞ்சையில் தமிழ்நாடு விவசாயிகள் சங்க கூட்டமைப்பின் சார்பில் மத்திய அரசு எடுத்து வரும் விவசாயிகள் விரோத போக்கை கண்டிக்கும் வகையில் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. கூட்டத்திற்கு பின் டெல்லியின் தமிழக பிரதிநிதி AKS.விஜயன் செய்தியாளர்களை சந்தித்தார்.
விவசாய விரோத போக்கினை கடைபிடித்து வருகிற ஒன்றிய அரசினை கண்டிக்கிற வகையில் தமிழ்நாடு விவசாயிகள் சங்கங்களின் கூட்டமைப்பின் சார்பில் சங்கங்களுடைய பிரதிநிதிகள் இணைந்த இந்த கூட்டமைப்பின் கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் ஒன்றிய அரசின் மூலமாக செயல்படுத்த வேண்டிய விவசாயிகளை பாதுகாக்க வேண்டிய அரசு தவறியிருக்கிறதை சுட்டிக்காட்டி வருகிற மே மாதம் முதல் வாரத்தில் தமிழ்நாடு முழுமையும் ஒன்று திரட்டி திருச்சி மாநகரத்தில் மிகப்பெரிய அளவிலே கண்டன கூட்டத்தை நடத்துவது என்று முடிவெடுத்திருக்கிறோம். குறிப்பாக வேளாண் விளைபொருட்களுக்கு குறைந்தபட்ச ஆதார விலை மத்திய அரசு சட்டம் நாடாளுமன்றத்தில் கொண்டு வர வலியுறுத்தியும், தமிழ்நாட்டில் புயல், மழை, வெள்ள பாதிப்புகளுக்கு தமிழ்நாடு அரசுக்கு ஒரு ரூபாய் கூட உதவித்தொகை வழங்காததை கண்டிக்கிற வகையிலும், தேசிய வேளாண் சந்தைப்படுத்தும் வரைவு மசோதாவை ரத்து செய்ய வலியுறுத்தியும், இலவச மின்சாரத்தை பறிக்கும் மின்சார திருத்த மசோதாவை கைவிடக் கோரியும், அதேபோல் வேளாண் உற்பத்தி பொருட்களுக்கு C2+15 படி விலை அறிவிக்க கோரியும், இப்படி ஒரு 5க்கு மேற்பட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி அனைத்து சங்கங்களையும் சேர்ந்தவர்கள் முழுமையாக விவசாயிகள் போராடுகிற இந்த போராட்டத்தை நாங்கள் முன்னெடுத்திருக்கிறோம். இந்த போராட்டத்தின் தொடர்ச்சியாக ஒவ்வொரு மாவட்டத்திற்கும் எங்களுடைய இந்த அமைப்பின் சார்பில் கூட்டங்களை நடத்தி ஒருங்கிணைத்து நாங்கள் எங்களுடைய கோரிக்கையை, விவசாயிகள் சங்கங்களுடைய கோரிக்கை, விவசாயிகளுடைய கோரிக்கையை ஒன்றிய அரசுக்கு தெரிவிக்கிற வகையில் நடைபெற இருக்கிற இந்த கண்டன கூட்டம், அந்த கண்டன கூட்டத்திற்கு விவசாயிகளையும் பங்கேற்கிற வகையில் டெல்லியிலும் எங்களுடைய போராட்டம் தொடரும்.
இப்போ காவிரி நீரை நம்பி நம்ம இருக்கோம். இப்போ வந்து இது அணை கட்ட போகிறாங்க கர்நாடக அரசு. இப்போ வந்து கர்நாடக துணை முதல்வர் வந்து இப்போ சென்னைக்கு வந்தார்.
கணக்கு
இது குறித்து நீங்கள் வலியுறுத்திருக்கீங்களா?
இல்லை, அது கட்டுவதற்கான வாய்ப்புகள் குறைவு, நிச்சயமாக முடியாது.
இல்லை, இப்போ
அதுவும் அந்த கோரிக்கையும் எங்களுடைய கோரிக்கையும் இடம்பெற்றிருக்கிறது.
அந்த.
விவசாயிகள் டெல்லியில் போய் போராடிட்டு இருக்காங்க, அங்கே அரெஸ்ட் பண்ணிட்டு தான் இருக்காங்க.
ஆமாம்,
அந்த இங்கே நம்ம கண்டன கூட்டங்கள் நடத்தி எப்படி அது அழுத்தத்தை கொடுக்க முடியும்? இங்கே பண்ணாலும்.
இல்லை, இப்போது முதல் கட்டமாக நாங்கள் எங்கெல்லாம் ஒருங்கிணைக்கிறோம்ல, எங்களெல்லாம் ஒருங்கிணைத்து இந்த கூட்டத்தை அதை தொடர் முயற்சி தான். இங்கே ஆரம்பித்து டெல்லியில் போய் முடிக்க போகிறோம்.